இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கு பிக் பாஸ் வீட்டில். அதில் செகண்டாக எலிமினேட் ஆனது தர்ஷிகா. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த எலிமினேஷன் ப்ராசஸே டிஃப்ரெண்ட்டாக நடந்திருக்கு. எல்லாம் நாமினேஷன் இருந்த லிஸ்ட்ல எல்லாரையும் லைனாக உட்காத்தி வச்சுட்டு எல்லாரையும் டக்கு டக்குன்னு சேவ் பண்ணிட்டு the last two standing who is Vishal and Darshika. Housemates கிட்டலாம் கேட்குறாரு அவங்களோட வியூ என்னன்ட்டு. ஃபர்ஸ்ட் தீபக் சார் கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தர்ஷிகாட்ட நம்ம ஒரு ஃபீட்பேக், இன்னைக்கு நான் தர்ஷிகா தான் நினைக்கிறேன், தர்ஷிகாக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தேன்னா அவங்க சரியா ரிசீவே பண்ண மாட்டாங்க. So definitely it is Darshika. டக்குன்னு வந்து ரஞ்சித் சாரை கேட்டால் ஃபோர் வீக்ஸாக அவங்க ஒரு கேம் விளாண்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க பார்க்கவே முடியல, அது டெஃபினெட்லி தர்ஷிகா. இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டு அருண் கிட்ட கேட்டால் அருண் எப்போவுமே பயஸ்டாக வந்து தான் ஆன்சர் பண்ணுவார், நமக்கு எல்லாமே தெரியும். அந்த பயஸ் வந்து எலிவேட்டடாக இருக்கும் when Vishal is involved. கேட்குறாரு, Vishal தான் நினைக்கிறேன், ஏன்னா தர்ஷிகான்னு சொல்லிட்டா நான் நண்பனுக்காக நம்ம வந்து பயஸ்டாக இருக்கோம்னு எல்லாரும் சொல்லிடுவாங்கன்றதுக்காகவே அவர் வந்து Vishalன்னு சொன்னாரு. டக்குன்னு இந்த பக்கம் ஃப்ளிப் பண்ணி, முத்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே, நாலு வாரமா அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆனா அடுத்த வார நாலாவது வாரத்துக்கு மேல அவங்கள வந்து தே காணவே இல்லைன்னு நாங்கள் எல்லாருமே சொன்னோம். அந்த விஷயம் அவங்களுக்கே போன வாரம் தெரிஞ்சிடுச்சு, அவங்களுமே அவங்கள தேடிக்கிட்டு இருந்தாங்க. So definitely it is Darshika அப்படின்ன உடனே ரெண்டு பேரும் அப்படின்னா டக்குன்னு ஒரு கார்டு எடுத்து காமிக்கிறாரு, it was Darshika. அவங்களுக்கு அப்படியே செம்ம ஷாக்கு மூஞ்சில. அந்த ஷாக்கை வந்து ஒரு மாத்தி காமிப்பாங்கல்ல, டிஸ்கைஸ் பண்ணி அந்த மாதிரி. உடனே Vishal வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம வா வா உள்ள போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு ஏதோ பேசிக்கிறாங்க. பேசிட்டு பெரிய டைட்டான ஒரு ஹக் கொடுத்து நீ கப்போட வா அப்படின்னு தர்ஷிகா வந்து Vishalக்கு சொல்றாங்க. Vishal வந்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக என்ன என்ன வந்து சேவ்டுன்னுலாம் சொல்லலை, அப்ப சரி நீயும் என்னோட சேர்ந்து வந்துரு அப்படின்னு கலாச்சிட்டு ஆஹ் அவங்க சொல்றாங்க, I don't know what destination holds for us, வெளியில வந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. ஒரு ஒரு தருணத்துலயும் அவர் மைண்டு அந்த டாபிக்ல இருந்து வெளியில வந்தா கூட, நீ அந்த டாபிக்ல இருந்து வெளியில வரக்கூடாது, நீ அங்கேயே தான் ஆங்கர் ஆகிருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எப்ப பாரு இந்த இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி சார் கிட்ட வந்து ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க. அப்போ ஒரு ஏவி போடுறாரு. ஏவி போட்டோன்னா ஃபர்ஸ்ட் ஃபோர் வீக்ஸ் வந்து அவங்க சூப்பரா டாஸ்க் விளையாண்டது. அதுக்கப்புறம் வந்து ஊட்டி விடுறது, ஒத்தடம் கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து டெவில் ஏஞ்சல் டாஸ்க் விளையாண்டுருக்காங்க. லாஸ்ட் வீக்கோட மேனேஜர்ஸ் வர்சஸ் எம்ப்ளாயீஸ்ல கூட ஃபர்ஸ்ட் டூ டேஸ் வந்து அவங்க உள்ளே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
தேர்ட் டே மட்டும்தான் அந்த பஞ்சு மிட்டாய் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில வந்து அவங்க ஒர்க் ஆரம்பிச்சாங்க. அது கூட அவங்க ஏன் வெளியில வந்து ஒர்க் ஆரம்பிச்சாங்கன்னா, Vishal வந்து எம்ப்ளாயியா கன்வெர்ட் ஆயிட்டாரு. அப்ப அதுக்கு ஒரு ரீசன் கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அதுக்காகவே அவங்க வந்து நான் எம்ப்ளாயி வெல்ஃபேர் டீம்ல வந்து நான் இதெல்லாம் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் கொஞ்ச நேரம் சுத்துறதுக்கான ஐடியாவை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி போடுறது தர்ஷிகாக்கு எப்பவுமே வந்து புதுசு கிடையாது. திருட்டு பிரியாணி செஞ்சறதா இருக்கட்டும், தனக்கு சுகர் கிரேவிங் வருதுன்ட்டு நான் வீட்டுக்கே ரவா லட்டு உருட்டின கதை பாப்புலர் கதை நம்மளுக்கு தெரியும். அதை நான் வந்து உருட்டின ரவா லட்டுக்கு தப்புன்னு சொன்னா கூட அதை அவங்க ஒத்துக்கவே இல்லை. அவங்க பவரை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு மஞ்சரி சொன்னாங்க, சௌந்தர்யா சொன்னாங்க, சேதுபதி சார் சொன்னாரு. அதை பத்திலாம் தட்டி விட்டுடா மச்சி அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. அப்ப கரெக்டா ஒரு இடத்துல வந்து விஜய் சேதுபதி சார் கேக்குறாரு, நீங்க எந்-, எப்படி டைவர்ட் ஆனீங்க, எந்த இடத்துல டைவர்ட் ஆனீங்க அப்படின்னு கேக்குறாரு. The word divert means everybody knows she was diverted. இல்ல எனக்கே தெரியல சார், இன்னமுமா குழம்பி போய் கிடக்குறீங்க, உங்களுக்கு தெரியலையா அப்படிதான் வந்து ஆடியன்ஸா இருக்க நமக்கு தெரியுது. அப்புறம் எல்லாருக்கும் வந்து பேசிட்டு பாய் சொல்லணும்னு ஜஸ்ட் செலக்ட் த்ரீ மெம்பர்ஸ்க்கு மட்டும் நீ நல்லா விளையாடு, சூப்பரா விளையாடு, கப்போட வா அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்குலாம் ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கிளம்புறாங்க. This clearly shows எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்காங்கன்னு. இப்ப கண்ணீர் விட்டு, இப்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி, இப்ப டிசப்பாயிண்ட் ஆகி என்ன யூஸ்? கண்டிப்பா எந்த யூஸும் கிடையாது. அந்த டைம்ல Vishal சொல்றாரு, நான் உங்ககிட்ட ஒண்ணு கிளாரிஃபை பண்ணணும். ஆஹ் நீ கொடுத்த பாசம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆஹ் நீ கொடுத்த பாசத்தை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். எந்த நிமிஷம் வந்து அந்த மரியாதைக்குரிய இடத்துல அவர் வச்சுட்டாரோ, it is like a nautical miles, நான் உன்னை அங்க வச்சுட்டேன், அவ்வளவுதான். மரியாதைக்குரிய நபர் அப்படின்னு சொல்லிட்டாலே சில நேரத்துல அவங்க கிட்ட போய் நம்ம ரீச்சபிள் பொசிஷன்ல இருக்க முடியாது. அதுதான் மீனிங். அது Vishal தெரிஞ்சு சொன்னாரா இல்ல அவரோட வொக்காபுலரியில சாதாரணமா வரதான்னு கூட தெரியாது. That's what he said and that's what he meant. இதோட கனெக்ஷன் வந்து அந்த அன்னைக்கு நைட் வந்து சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா சொல்றாங்க, மேபி தர்ஷிகாட்ட இருந்த ஃபீலிங்ஸ் ட்ரூ ஃபீலிங்ஸ்ல இருக்கலாம். உடனே Vishal சொல்றாரு, எனக்கு இருக்க கமிட்மெண்ட்ஸ், அடுத்தது இது அதற்கான இடம் கிடையாது. வெளி உலகம் நம்ம யாருன்னே தெரியாது, இது அதுக்கான இடம் கிடையாது. அதுக்காக அவங்க என்கிட்ட பாசமா வரும்போது தள்ளி விடுற அளவுக்கு நான் ரூடும் கிடையாது. அப்புறம் என் பேர் கெட்டுடும். So he knows all of those. நீ என்ன பெரிய அப்பா டக்கரா? ஏன்னா நம்ம தள்ளி விட்டா அவங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க, எல்லா இடத்துலயும் சுத்தி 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 பேசிட்டு இருப்பாங்க. இதுவும் ஒரு வேலை வந்து Vishalக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். ஏன்னா அவங்கள நம்ம ஃபீட்பேக் கொடுத்தா அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதனால ஒரு சட்டிலா ப்ளே பண்ணிட்டாரு. சௌந்தர்யா வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க Vishalஅ. நீ பண்ணது தான்டா கரெக்டு, நீ இவ்வளோ மெச்சோர்டாலாம் யோசிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ தர்ஷிகா இல்லாத வீடு எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு டக்குன்னு யோசிச்சா, பவித்ராவும் Vishalும் பேசிக்கிறாங்க ஆஸ் அ கிச்சன் இன்சார்ஜா, ஆஸ் அ கேப்டனா. இந்த நேரத்துல தர்ஷிகா இருந்திருந்தா இந்த கான்வர்சேஷன் ஃப்ரூட்ஃபுல்லா நடந்திருக்குமா அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சந்தேகம்தான். அன்னைக்கு நைட் வந்து சௌந்தர்யாவும் Vishalும் பேசிக்கிறாங்க. இந்த கான்வர்சேஷன் ஃப்ரூட்ஃபுல்லா நடந்திருக்குமா, ஒரு ப்ரொடக்டிவா நடந்திருக்குமா தர்ஷிகா இருந்திருந்தா? கண்டிப்பா இருந்திருக்கவே இருந்திருக்காது. இவர் கேப்டன் டீமை பிரிச்சார் இல்லையா, அப்போ தர்ஷிகா அங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு மாதிரி இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஸ்கியூடா இருந்திருக்கும். ஸோ டெஃபினெட்லி தர்ஷிகா அங்க இல்லாம இருக்கிறது Vishalுக்கு ஆக்சுவலி ரொம்ப பெரிய plus. Good job Vishal.